ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் 18 மாதம். இந்த 18 மாதத்துல மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார்? ஆபத்தை உணராமல் பயணம் செய்யக்கூடாது. இந்த ராசிக்காரர்கள் ஆபத்தை உணராமல் பயணம் செல்லக்கூடாது. யார் யார்? 9 ராசிக்கு வச்சாண்டா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. 9 பிளானட்ஸ். பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுங்க, ராகு கேதுங்கிறது சாயா கிரகம், ஒரு நிழல் போல இருக்கும். மத்த எல்லா கிரகத்துக்கும் எவிடன்ஸ் தேவை. இந்த 2 கிரகத்துக்கு மட்டும் எவிடன்ஸே கிடையாது. நாம என்ன செஞ்சாலும் இந்த கிரகம் பிரதிபலிக்கும். அதனால நம்ம செய்யற செயல் நடத்தைகளை முதல்ல இந்த 18 மாசம் பயங்கரமா நம்ம மாத்தி ஆகணும். அதுல இந்த 9 ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ராகுவினால் 9 ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். கேதுவினால் 9 ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். யார் யார் பார்த்துடலாமா? அதாவது இது ராகு கேது பெயர்ச்சியில ராகுவினால் 9 ராசிக்காரர்கள் கவனமா இருங்க. உங்களை நீங்களே நம்பக்கூடாது, உங்க நிழலை நீங்களே நம்பக்கூடாது. எந்த நேரத்திலையும் நமக்கு நாமே யமனா வருவோம், நமக்கு நாமளே பிரச்சனையா வருவோம், நமக்கு நாமளே தொந்தரவா வருவோம். இந்த ராகு கோபக்காரன், துணிச்சல்காரன், கோபக்காரன், துணிச்சக்காரன், அது மட்டும் இல்லாம தைரியக்காரன். இந்த கோபம், துணிச்சல், தைரியம்லாம் இருந்ததுன்னா தெருவில் எடுத்து விட்டுட்டு போடும். சில நேரத்துல பார்த்திருக்கீங்களா? இந்த சார் என்னமோ பேசிட்டேன் சார், சாரி சார் அப்படின்னு கடைசியில கேட்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த கோபம் வரும்போது, துணிச்சல் வரும்போது, தைரியம் வரும்போது நமக்கு பக்கத்துல ஏதாவது சப்போர்ட் இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா வாய்ஸ் ரைஸ் பண்ணவே கூடாது. ரொம்ப கவனமா கேளுங்க. நாளைக்கு மாட்டிக்கிட்டு யோசிக்க கூடாது. மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்களுக்கு. இந்த ராகு நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னா பரிகாரத்தை முதல்ல சொல்லிடுறேன். துர்க்கையை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதகாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து மனனம் செய்யுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. துர்க்கையே நமக, துர்க்கையே போற்றி. எங்கெல்லாம் துர்க்கையம்மன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த அம்பாளுக்கு நெய் விளக்கு ஏத்து, அம்மா நீதான் என்னை காப்பாத்தணும், ராகுவுடைய வலிமையே நீதான் எனக்கு கொஞ்சம் மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். இப்ப நல்லா கவனிக்கணும், ராகு கெட்டவரா நாம கெட்டவங்களா? இப்ப இவ்வளவுதான் பிளான். ராகு கெட்டவர் அல்ல, நமக்குள்ள ஒரு உள் உணர்வுகளை அதிகமாக கொடுக்க போறார் ராகு. ஒருத்தன் பேசுறான், அவன் பேசும்போது காது கொடுத்து கேட்காம அவன் யாரா பேசுறதுக்கு நினைச்சா ராகு உள்ள பூந்துட்டாருன்னு அர்த்தம். புரியுதா? அப்ப ராகு உள்ள இருக்காருன்னா நம்ம என்ன பண்ணணும்? அவனை எதிர்க்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும்.
இந்த ராகுவை இந்த அவ்வளவுதான். ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப சிம்பிள், முடிஞ்சு போச்சு. நமக்குள்ள ராகு இருக்காருன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒருத்தனை எதுக்கிறதுக்கு முன்னாடி பல வழியில யோசிக்கணும். ஏன்னா ராகு வந்து டெம்பர் மைண்ட், வந்து டெம்பர் மைண்ட், உடனே கோவம் வந்துடும், சுல்லுன்னு வந்துடும், வார்த்தை சுல்லுன்னு வந்துடும். இந்த 9 ராசிக்காரவங்க எப்படி இதை சமாளிக்கிறது? ஒரே வழிதான், துர்க்கை வழிபாடு தான். யார் யார் பார்த்துடலாமா? முதல் இடம், ஆமா, முதல் இடத்தை யார் கொடுக்கலாம்? ரிஷபராசி. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. பணத்தை கொடுத்தும் பகையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் இல்லைனாலும் பகையாவீங்க, பணம் இருந்தாலும் பகையாவீங்க. கொடுக்கலைனாலும் பகை, கொடுத்தாலும் பகை. பண விஷயத்துல கவனமா இருங்க, எதிரிகள் விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா ரிஷபராசிக்கு ராகு 10ஆம் இடத்துக்கு வராரு. தொழில் ஸ்தானங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. ரெண்டாவது வீடு மிதுன ராசி. உங்களுக்கு காரியங்கள்ல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருங்க. தேவையில்லாத அகலக்கால வைக்காதீங்க. யாருக்கும் முடியாதுங்கிற வார்த்தைய ஈஸியா சொல்லிடுங்க. முடியும்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லும் போது பிரச்சனை வந்துடும். அது மாதிரி தீட்டு விஷயங்கள், ஒரு விஷயம் சமுதாயத்துல சாஸ்திரங்கள்ல சொல்லியிருந்தா அதை கொஞ்சம் பின்பற்றணும் மிதுன ராசி இந்த நேரம். அடுத்தது கடக ராசி. தேவையில்லாத பயம் இருக்கக்கூடாது. துணிச்சல்ங்கிற பேர்ல இதெல்லாம் நான் அசால்ட்டா செஞ்சிருவேங்கிற மாதிரி செய்யக்கூடாது. இன்பத்தை துன்பமா ஆக்கிக்கக்கூடிய வாய்ப்புகள் கடகத்துக்கு உண்டு. அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வருதுனாலே கவனமா இருங்க இந்த 18 மாசம். அடுத்தது சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதா கட்டுப்பாடு நீங்க போட்டே ஆகணும். வார்த்தைகளையும் விட்டுடாதீங்க, வாய்ஸையும் விட்டுடாதீங்க. அது இல்லைன்னா தேவையில்லாம நம்ம செலவு பண்ற மாதிரி கொண்டு போயிடும். நம்மளை பேசுனதுக்காக செலவு பண்ண வச்சிருவாங்க. அதனால கவனமா இருங்க. துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பாத்தீங்கன்னா தண்ட செலவுகள் அதிகமா கொடுப்பாரு. தேவையில்லாத செலவு, எவனுக்கு இறக்கப்பட்டு பாவப்பட்டு நம்ம காசை கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க, பாத்துங்க. விருச்சக ராசிக்காரர்கள் உடம்ப கவனமா பாத்துங்க. பந்துக்கள் உறவுகள்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. நமக்கு பிடிச்ச உறவோட நம்ம இருந்தா போதும். நம்ம தேவையில்லாம உறவுகளை இணைக்கிறோம், பாலத்தை போடுறோம், அப்படி இப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். அதனால எந்த பிரயோஜனமும் வராம போயிடும். செஞ்சதும் பலன் இல்லாம போயிடும். உறவுக்காரவங்கள்ட்ட கவனமா இருங்க. மகர ராசி உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத விரோதம், நம்ம ஒரு ரதத்துல போகணும்னா யாரையும் விரோதிச்சிக்க கூடாது. அப்பதான் ரதத்துல போகலாம், இல்லைன்னா விரோதத்தை தான் நமக்கு வர வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கும்பராசி நிறைய சோக மைண்ட் வரும். அதனால தனிச்சு இருக்காதீங்க, 4 பேரோட கூட்டாவே இருங்க, அதான் நல்லது. ஊரோட ஒத்து போறது இந்த நேரத்துல நல்லது. புத்திசாலித்தனமா செயல்படுவது ரொம்ப நல்லது. இந்த அடுத்து பாத்தீங்கன்னா மீன ராசி உடம்பு நலத்துல ரொம்ப கவனமா இருங்க. சோ இந்த 9 ராசிக்காரர்கள் இது சூழ்நிலையை ஒரே லைன்ல நம்ம கொடுத்துருக்கிற இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த 9 ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் மிக அருமையான அழகான இதை மட்டும் நான் இதெல்லாம் செய்யறேங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ராகு உங்களுக்கு நல்லது செய்வார். ராகு என்ன பண்றாரு? டெம்பர் ப்ரெஷர் ஆக்க போறாருன்னு அர்த்தம். ப்ரெஷர் நாம ஆகாம இருக்க போறோம், அவ்வளவுதான். துர்க்கையை கும்பிடுவோங்க. நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. எப்ப பார்த்தாலும் தண்ணி நிறைய குடிக்கிற பவர் வேணும். உடம்ப கூல் பண்ணிக்கிட்டே இருங்க. மியூசிக் நிறைய கேளுங்க. மந்திரங்கள், ராகுவோட மந்திரங்கள்லாம் இருக்கு. முடிஞ்சதுன்னா உங்க ஊர்ல சிவாலயம் இருக்கும். சிவாலயத்துல ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமையில 4:30 6 ராகு காலத்துல பாலாபிஷேகம் பண்ணுங்க. எப்ப முடியுதோ பண்ணுங்க. உண்மையிலே ராகு பகவான் அவர்கிட்ட சரண் அடைஞ்சிட்டோம்னா அவரை நூல் இடையில அவர் நம்மளை தப்பிக்க வைப்பார். பயப்படவே வேண்டாம். ரிஷபம், mithunam, kadagam, சிம்மம், துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம், இந்த 6 9 ராசிக்காரர்கள் சரண்டர் ஆயிடுவோம். அவ்வளவுதான். நமக்கு வந்து பாதி தண்டனை குறைக்கப்பட்டது. மீதி பாதி தண்டனை நமக்கு வராது. ஏன்னா இதுவே குறைச்சிருச்சு இல்ல. அப்ப மீதி தண்டனை நமக்கு கடவுள் கும்பிடுறோம் இல்லையா துர்க்கைய, அப்போ 100% இங்க நல்லா இருக்கலாம். எப்படி ஐடியா கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா? 100% நல்லா இருக்கிறதுக்கு தான் அந்த பிளானிங். வாழ்த்துக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 18 மாதம் ராகுவினால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். ராகுக்கு ஒரே பரிகாரம்ங்கிறது துர்க்கை மட்டும்தான். அதுக்கு அடுத்தது நீங்க எங்கேயாவது ஊருக்கு போய் நான் வேற ஸ்தலங்களுக்கு போலாம்னா எங்க போலாம்னு கேட்போம். நம்ம உள்ளூர்ல இருக்கிற சுவாமியை முதல்ல கும்பிடுங்க. உங்க உள்ளூர்ல சிவாலயத்துல ராகு பகவானுக்கு பிரீத்தி, அவருக்கு தான் நீங்க ரொம்ப முக்கியம். உளுந்து வடை இல்லைன்னா உளுந்து வாங்கி அதுல வந்து ஒரு வாழை இலையில உளுந்த வச்சு அது மேல அகல் ஒண்ணு வாங்கி அதுல நெய் விளக்கு போடுங்க. ராகு ரொம்ப குளிருவார். உளுந்து வடை சாத்தி நான் உளுந்து சாதம் ரெடி பண்ணி 4 பேருக்கு கொடுக்கலாம். இன்னும் ரொம்ப சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். ஒரு 50 கிராம் உளுந்து வாங்கி தலைமாட்டில் வச்சுக்கிங்க. ஆமா, தூங்கும் போது தலகாணிக்கு கீழே 50 கிராம் உளுந்து அதை வாங்கி வச்சுக்கிங்க. அப்படியே கோபம்லாம் இல்லாம சாஃப்டா இருப்பீங்க. எல்லாத்தையும் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ராகு ரெட்டிப்பு பலனை கொடுப்பார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். ராகுவினால் நிச்சயம் பலம் பெறுவீர்கள். இந்த தடவை வந்து இந்த ராகு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியில ராகு உங்களை பலம் பொருந்திய மனிதர்களை ஆக்க போறார். இதுக்கு நீங்க தயாரா இருங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.